அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். படிக்கட்டில் விழுந்துட்டேன் அம்மா, எப்பா மூக்கு அடிப்பிச்சு, எப்ப அம்மா, ஐயோ எப்பா, ஆஹா, முதல் வீட்டுக்குள்ளே போய் கதவு சாத்திக்கணும் அப்பா. ஆஹா, பூனை நம்ம மேலே விழுந்து நம்மளை குட்டிக்காரன் அடிக்க வச்சிருச்சு ஐயா. என்ன உருளை உருளையா இருட்டில் எவ்வளோ படிக்கட்டு ம் கட்டுனது நம்ம தானே, அதில் நம்மளே உருண்டுட்டோம் ஐயா. அப்பா என்னது மூக்கில் இருந்து செவப்பா ஏதோ வருது. ஆஹா ரத்தம். ம், என்னது பல்லெல்லாம் ஆடுது. என்னது கதவை திறந்து எல்லா இடத்துலையும் பார்த்தாச்சு, யாருமே இல்லை. யாரு கொலுசு போட்டுட்டு வந்திருப்பா? ஒருவேளை கல்யாணிக்கு வாங்க வேண்டிய கொலுசை நினச்சிக்கிட்டே இருந்ததுனால கொலுசு சத்தம் கேட்டிருக்கோ? பிரம்மையாக இருக்கும். ஆஹா நல்ல வேளை நாம் படிக்கட்டில் உருண்டு புரண்டு இப்படி மூக்க உடைச்சிட்டு வந்ததை நம்ம பொண்டாட்டி பார்க்கல.
The next day.
அட என்ன மாமா இது, மூக்கு பந்து மாதிரி வீங்கி போய் கிடக்குது, என்னாச்சு உங்களுக்கு? ஆனால் அது வேற ஒன்றும் இல்லடி, பாத்ரூமில் போய் செவுத்துல முட்டிக்கிட்டேன். அட நல்ல கதையெல்லாம் இருக்குது, முட்டுறதுக்கு பாத்ரூம் சோறு தான் கிடச்சதாக்கும். ஏண்டி யதார்த்தமாக முட்டிக்கிறதுக்கு சோறு கிடைக்காம பின்ன பாம்பன் பாலமாடி கிடைக்கும்? அட அது வேற வேணுமாக்கும். போடி போய் வேலையை பாரு.
One hour later.
ஆஹா பூசாரியும் பூனையும் சேர்ந்து நம்ம மூக்க உடைச்சிட்டாங்களே ஐயா. இவ்வளோ நடந்திருக்கு, மாடி வீட்டுக்காரன் மருந்துக்கு கூட வந்து என்ன ஏதுன்னு சொல்லலையே. அட எங்கேருந்து பூனையே காணோம். அட பால் வைக்கிறேன்னு பார்த்தா நீ இங்கே இருக்கியாக்கும். இந்தா குடி. ஆஹா இதுக்கு பால் ஒரு கேடா, நாம் எடுத்து குடிச்சிட வேண்டியதுதான். அப்பாடா பூனைக்கு வச்ச பாலை நாம் எடுத்து குடிச்சாச்சு. அட இது என்ன புதுசாக இருக்குது, பூனைக்கு வச்சிருக்கிற பால் எடுத்து நீங்கள் குடிக்கிறீங்க. பூனை ஏற்கனவே பால் குடிச்சிருச்சு, போதுமா? ஏய் பா போ வெளியே பா. நம்ம பிளானையே பாலாக்கிட்டு பால் குடிக்கவா வர்ற? மௌனே எனக்கு வச்ச பாலை எடுத்தா நீ குடிக்கிற? இரு, உனக்கு சரியான நேரத்தில் சரியாக ஆப்பு வைக்கிறேன். அட பூனை எதுக்கு மாமா விரட்டுறீங்க? விரட்டலடி, போயிட்டு அப்புறமா வர சொல்கிறேன். பொய்யா சொல்கிற? இரு உன்னை வச்சுக்கிறேன். என்ன அது பூனை ஒரு மாதிரியாக பார்த்துட்டு போகுது, மறுபடியும் நம்மளை பழி வாங்குமோ? ஆமாம் எனக்கு எங்கடி காப்பி? அதான் பூனைக்கு வச்சு பாலை குடிச்சு போட்டீங்கல்ல, அப்புறம் என்னது காப்பி அம்புடுத்தேன். ஆஹா இந்த பூனையால் நமக்கு காப்பியும் போச்சே ஐயா. ம்
One hour later.
ஆஹா மாடி வீட்டுக்காரன் நம்மளை வந்து பார்க்கவே இல்லையே ஐயா. ஒருவேளை பூசாரியோட பேச்சை கேட்டு கொலுசு வாங்கினது வேஸ்ட்டோ? ஒருவேளை தைரியமானவன்னு நம்மக்கிட்ட காட்டிக்கிறான் போல இருக்கு. ஆமாம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ம் பூனையை பார்த்து பயந்து படிக்கட்டில் உருண்டனே ஐயா. ம் இவ்வளோ கஷ்டப்பட்டும் பலன் இல்லாமல் போயிடும் போல இருக்கே. ம், அடுத்து என்ன ஐடியா? ஆஹா, ஐடியான்னு சொன்னதுமே மாடி வீட்டுக்காரன் நம்மளை பார்க்க வந்துக்கிட்டு இருக்கான் ஐயா. நல்ல வேலை, பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடச்சிருச்சு. வரட்டும் வரட்டும். வாப்பா, ரெண்டு மூணு நாளாக ஆளையே காணோம்.
ஏன், நான் எப்போ வருவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தியா?
யார் சொன்ன? ஏதோ கேட்கணும்னு தோணுச்சு, கேட்டேன். ஆமாம், வந்த விஷயம் என்ன?
வீட்டை பற்றி கொஞ்சம் பேசணும்.
ஆஹா, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கு. என்னப்பா, காலி பண்ண போறியா?
காலியெல்லாம் பண்ணலை, ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும்.
ஆஹா, அப்போ கூட காலி பண்ணுறேன்னு ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வர மாட்டேங்குது ஐயா. சொல்லுப்பா, என்ன விஷயம்?
நடுராத்திரியில் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அப்புறம் என்னடானா கொலுசு சத்தம் கேட்குது.
என்னப்பா சொல்கிற?
கேட்ட நானே தைரியமாக இருக்கேன், நீ ஏன் நடுங்கிற?
ஏப்பா, நேற்று உன் வீடுன்னா இன்னைக்கு என் வீடு தானே?
ஆமாம், எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்கிற?
ஏப்பா, இருக்கிறதே ரெண்டு வீடு தானே ஐயா.